Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்டர் வந்து எப்படி எடுக்கிறது, எப்படிக்கா உங்களுக்கு வந்து டெய்லி ப்ளவுஸ் வருது, எனக்குமே வந்து தைக்கணும்னு ஆசையாக இருக்குது, எனக்கு ஆர்டரே வர மாட்டேக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஒரு கஸ்டமருமே எனக்கு ஒன்று பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படிங்கிறதுமே இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நான் சொன்ன கஸ்டமர் வந்து இந்த ப்ளவுஸ் தான், நான் இப்போ கவுண்ட் பண்ணியிருக்கேன்ல, இந்த ப்ளவுஸ் தான். மொத்தம் பதினெட்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பதினெட்டு ப்ளவுஸும் நான் தச்சு கொடுக்கணும். இது எப்படி தைக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது வேற. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்கிறேன், கேளுங்க. ஆர்டர் எப்படி எடுக்கணும்னு கேட்குறீங்களா, அதுக்காக நான் பதிலாக தான் இது இருக்க போகுது. நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன சொல்லியிருப்பேன்னா, கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க. ஆர்டர் வந்து இந்த ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, நான் கிடைக்கும் போது பயன்படுத்திக்கோங்க, அவசரமாக இருந்தாலும் தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, என்னோட ஒரு கஸ்டமர் வந்து இவங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க வந்து எங்கள் வீட்லேருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான். அவங்க வந்து ஸ்கூலில் அவங்க பொண்ணை விட போகிற போது தான் என்கிட்ட ப்ளவுஸ் கொடுப்பாங்க, அதே மாதிரி வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி கஸ்டமர் தான். அவங்க வந்து ஒரு தடவை எனக்கு ப்ளவுஸ் வந்து எங்கேயுமே செட் ஆக மாட்டேங்குது, யாரையாவது நீ அங்கே தைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டு என்கிட்ட வந்து அனுப்புனாங்க. என்கிட்டயுமே ஃபோன் பண்ணி என்ன கேட்டாங்க அப்படின்னா, அக்கா எனக்கு ஒரு நிறைய ப்ளவுஸ் இருக்குது, தச்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், அக்கா ஒரு ப்ளவுஸ் மட்டும் கொண்டு வாங்க, நான் தச்சு கொடுக்குறேன், நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் தச்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி நான் பேசிட்டு விட்டுட்டேன். அவங்க வருவாங்க வரமாட்டாங்கங்கிற நம்பிக்கைலாம் எனக்கு இல்லை. ஏன்னா எத்தனையோ கஸ்டமர் வந்து அப்படி வந்திருக்காங்க. ஒரு சிலர் வந்து திரும்ப கொடுப்பாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. அதனால நான் அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்கல. இந்த கஸ்டமருக்குமே நான் அந்த ஒரு ப்ளவுஸை ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தச்சு கொடுத்தாச்சு. அவங்களுமே அமௌண்ட் கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் வரலன்னொன்னே சரி ஒரு வேளை அவங்களுக்கு செட் ஆகலை போல அப்படின்னு நினச்சி நான் அதை வந்து கடந்து போயிட்டேன். ஆனால் நேற்று வந்து அவங்க திடீர்னு வந்து ஈவினிங் வந்து ஒரு பையோட ப்ளவுஸோட வந்தாங்க. வந்துட்டு அக்கா ப்ளவுஸ் வந்து கரெக்ட் ஃபிட்டாக இருந்துச்சு, நான் நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க எங்கே தைச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க, நல்லா இருந்துச்சு, எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு, அதனால நீங்கள் தான் எனக்கு தைச்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளவுஸ் எல்லாம் நான் இவ்வளோ ப்ளவுஸ் இருக்குக்கா இதெல்லாம் தைச்சு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து பல்காக கொடுத்தாங்க. மொத்தம் வந்து பதினெட்டு ப்ளவுஸ் இருந்துச்சு. அதில் உங்களுக்கு வந்து என்ன தோணும் அப்படின்னா, அந்த அக்கா வந்து பதினெட்டு ப்ளவுஸ் கொடுத்ததுனால பெருமையாக சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது விஷயம் இல்லை. நான் ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு ஒரு கஸ்டமரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு கஸ்டமர்ட்டேருந்து இன்னொரு கஸ்டமர் வந்து நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க நம்ம மேலே இருக்க நம்பிக்கையில தான் பண்ணுவாங்க. அந்த நம்பிக்கைக்கும் நம்ம எந்த பாதகமும் இல்லாமல் நடந்துக்கணும். ஒன்று, இப்போ நானே ஒருத்தங்களை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் உங்ககிட்ட, இவங்க கிட்ட நீங்கள் வாங்குங்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா அவங்க கரெக்டாக அனுப்பல அப்படின்னா நீங்கள் முதல்ல என்னையே தான் சத்தம் போடுவீங்க. நீ சொன்ன நான் அவங்ககிட்ட போய் கொடுத்தேன், அவங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. இது எல்லாம் இயற்கை தான். இதில் வந்து நான் எனக்கு ரெண்டு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஒன்று, அந்த அக்கா சொல்லியிருக்காங்க நம்ம கரெக்டாக தைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இன்னொன்று, நம்ம வந்து ஒரு ஆர்டர் வர்ற நிறைய ப்ளவுஸ் இருக்குங்காங்க, அப்போ ஆர்டர் கொடுப்பாங்க, நமக்குமே வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிற ரெண்டு தாட்டில் தான் நான் தைச்சேன்.
எல்லாருமே வந்து எல்லாருக்குமே எல்லாரோட ப்ளவுஸ் தைக்கிறதும் ஃபிட்டாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலரோட தையல் வந்து பிடிக்கும், ஒரு சிலருக்கு ஒருத்தங்க ஃபிட்டு பிடிக்கும், ஒருத்தங்களோடது பிடிக்காது. அது வந்து நம்ம வந்து அதுக்காக அவங்க வந்து நல்லா தைக்கல அப்படிங்கிறது கிடையாது. அவங்களுக்கு அது செட் ஆகலை அவ்வளோதானே தவிர அதுக்காக அவங்க நல்ல டெய்லர் இல்லை அப்படிலாம் கிடையாது. அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், உங்ககிட்ட ஒருத்தவங்களை தச்சு வந்து ஒரு பிடிச்சிருக்கு அப்படின்னா தச்சு கொடுங்க, இல்லை அவங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வேற யார்கிட்ட தச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன் சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசன் அதுதான். இந்த ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு அமௌண்ட்டுமே நான் வந்து முதலே தந்துடுறேக்கா, நீங்கள் தச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லைக்கா இருக்கட்டும், நான் வந்து தச்சுட்டே வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இருந்தாலும் அடம்பிடிச்சு ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடுத்துட்டு போனாங்க. இல்லைக்கா இருக்கட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு செலவுக்கு தேவைப்படும்ல அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வந்து நான் அமௌண்ட்டு சில பேர்கிட்ட வந்து எக்ஸ் முதல்ல வாங்க மாட்டேன் அப்படின்னா, அது செலவாயிட்டு அப்படின்னா திரும்ப அவங்க கொடுத்துட்டாங்க, நம்ம வந்து ப்ளவுஸ் கொடுக்குற வரைக்கும் நமக்கு வந்து அந்த ஒரு மைண்ட் தாட்ல இருக்கும், ஐயோ அவங்க காசு கொடுத்துட்டாங்க நான் இன்னும் ப்ளவுஸே கொடுக்கல அப்படிங்கிற தாட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு முன்னாடி கொடுத்தவங்களுக்கு நான் வந்து ஆர்டர் கொடு அந்த ப்ளவுஸை கொடுத்தாதான் நான் இவங்களுக்கு தைக்க முடியும். அதனால நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஒரு ஒன் வீக் எடுத்துக்கிறேன், ஏன்னா என்னோட ரெகுலர் கஸ்டமர்லாம் தைக்க வேண்டியது இருக்குது, உங்களுக்கு அவசரம் ஏதாவது ப்ளவுஸ் இருக்குன்னா சொல்லுங்க, நான் தைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இல்லைக்கா அவசரம்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது தைங்க, ஒரு ஒன் வீக்லேயாவது கொடுக்குற மாதிரி பாருங்க, ஒரு அஞ்சு ப்ளவுஸ் முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு வாங்கிட்டேன். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பதினெட்டு ப்ளவுஸ் கிட்ட கொடுக்குறது ஒரே கஸ்டமருக்கு. அதாவது ஒரு நாலு பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க எல்லாரும் சேர்ந்து கொடுக்கும்போது பதினஞ்சு ப்ளவுஸ் பதினாறு ப்ளவுஸ்லாம் வந்திருக்கு. ஆனால் ஒரே கஸ்டமர் வந்து பதினெட்டு ப்ளவுஸ் கொடுக்குறது இதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைமு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் அதான் சொன்னேன், ஒரு அஞ்சு ப்ளவுஸ் கொடுங்கக்கா, நான் தச்சுட்டு திரும்ப வாங்கிக்கிறேன் அப்படின்னு. இல்லைக்கா ஒயாம என்ன அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது, நீங்கள் வச்சுக்கோங்க, நான் தச்சுட்டு அந்த அக்காட்டே கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் பே பண்ண சொல்லுங்கள், ஜிபே பண்ணி விட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி கஸ்டமர்லாம் வரும்போது தான் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம கரெக்டாக பண்ணணும், இன்னும் தெளிவாக பண்ணணும், இன்னும் நீட்டாக பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தோணும். நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர்ட்டையும் வந்து உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா கஸ்டமரையும் நம்ம குறை சொல்கிறோம், டெய்லர்ஸ்னாலே இப்படி தான் அப்படின்னு ஒரு ஒரு சில கஸ்டமர் நினைக்கிறதும், அதே மாதிரி கஸ்டமர்னாலே இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி டெய்லர்ஸ் நினைக்கிறது வந்து இயற்கையாகவே இப்போ வந்து ரெகுலராக வந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் கூட சில நல்ல கஸ்டமரும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம தான் அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சி அவங்க கரெக்டாக காசு கொடுப்பாங்களா, நம்மளும் கரெக்டாக தச்சு கொடுப்போமா இப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி கஸ்டமர் வந்து என்ன மாதிரி சொல்கிறாங்க, அதாவது ஏதாவது ஆல்ட்ரு இருக்குன்னு சொல்கிறாங்களா, இல்லை வந்து ஹைட்டு கூட்ட சொல்கிறாங்களா, இல்லை கையை வந்து உயரமாக வைக்கணுங்காங்களா, பின்னாடி இறக்க சொல்கிறாங்களா, எல்லா டீட்டெயிலுமே வந்து கஸ்டமர் இருக்கும்போதே கரெக்டாக கவனமாக வந்து எழுதிக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம வந்து மறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடிக்கு நீங்கள் பிகினராக இருந்தால் கூட கரெக்டாக வந்து தச்சுலாம் கொடுத்துருவீங்க. இந்த மாதிரி விஷயம் மறந்துட்டோம் அப்படின்னா நம்ம அதில் உள்ள மாதிரி அப்படியே தச்சுருவோம். அப்போ கண்டிப்பாக வந்து அது ஃபால்ட் ஆகும். அதனால தான் நான் எப்போவுமே வந்து எழுதி வச்சுக்கோங்க, அந்த கஸ்டமர் வந்து இது சொன்னாங்க அப்படிங்கிறத எழுதி வச்சு பழகுங்க அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான்.
இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த பதினெட்டு ப்ளவுஸுமே நான் தைக்கணும். எப்போ எது இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது வந்து நான் எப்போ மீன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அடுத்த ஒரு வியாழக்கிழமைக்குள்ளேயாவது நம்ம தைச்சு முடிக்கணும், அவங்களுக்கு கொடுத்துடணும் ஒரு அஞ்சு ப்ளவுஸாவது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். ஏன்னா ரெகுலராக அதுக்கு முன்னாடி தைக்கிறவங்களும் இருக்காங்க, அப்போ அவங்களுக்கும் நம்ம தைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறனால நான் வந்து அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நிறைய ப்ளவுஸ் வரும்போது தான் நமக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், டெய்லி இந்த ப்ளவுஸை கொடுத்துடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். இன்னொன்று டெய்லி டெய்லி தைக்கிறதுனால அது பழக்கமாயிரும். அது ஒரு விஷயமா, அதாவது அது ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி யோசிக்காம டெய்லி நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். கஷ்டமே இல்லாமல் தைக்க முடியும். அதே மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக வந்து கற்றுக்கோங்க தைக்கிறதுக்கு. நிறைய ஆர்டர் வருது அப்படின்னா நம்ம ஸ்பீடாக க தை தைக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கட் பண்ணுறதுமே வந்து கரெக்டாக வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு ப்ளவுஸ்னால் அஞ்சு ப்ளவுஸையும் மொத்தமாக கட் பண்ணி வைங்க. அப்போ வந்து உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தைக்கும்போது கடகடன்னு எடுத்து தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கட் பண்ணுனாலே எப்போ அக்கா கட் பண்ணி யாராவது கொடுத்தாங்கன்னா தச்சுட்டே இருப்பாங்க, ஆனால் எனக்கு கட் பண்ணதாங்க ரொம்ப சோம்பேறியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நைட்டு வந்து மெதுவாக உட்காந்து கட் பண்ணுங்க. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, பகல் பொழுதுல வந்து நம்ம ஸ்பீடாக வேலை பார்ப்போம், அப்படிங்கும்போது தைக்கிறதுக்கு தான் நமக்கு சரியான வாய்ப்பு. கட் பண்ணுறதை எப்போவுமே நைட்டு உட்காந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது யார்ட்டா பேசிட்டேனாலும் உட்காந்து தரையில் உட்காந்து கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வேலையும் நடக்கும். நம்ம யார்ட்டா பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த வேலையும் நடக்கும். அப்படி தான் நான் வந்து சில டைம் வந்து எனக்குமே சில டைம் வந்து கட் பண்ண ஒரு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அப்படி தான் பண்ணுவேன். நான் வந்து எனக்கு ஆர்டர் இவ்வளோ வருது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, நானுமே வந்து உங்கள் ஸ்டேஜில் ஆர்டர்லாம் எனக்கு வரமாட்டேக்கு, என்னை தைக்கவே கொடுக்க மாட்டேக்காங்க, எனக்கு இவ்வளோதாங்க்கா வருமா இவ்வளோதான் வருமானம் வருது அப்படின்லாம் யோசிச்சிருக்கேன். ஆனால் அதை வந்து முயற்சியை வந்து கைவிடாமல் டெய்லி வந்து கொடுக்குற ப்ளவுஸை தைச்சிட்டு தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மேலே வர முடியும். எல்லாருக்குமே வந்து ஒரே மாசத்துல நிறைய ப்ளவுஸ் வருது, ஒரே வருஷத்துல நிறைய ப்ளவுஸ் வருது, என்னை தைக்கவே முடியல அந்த அளவுக்கு வருது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து மேலே வர்றதுக்கு ஒரு ஒரு டைம் எடுக்கும். அந்த டைமை நம்ம தான் வந்து அதில் முயற்சி பண்ணிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையில நம்மளால மேலே வர முடியும். அதே மாதிரி பிகினராக இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளியிலேருந்து தைக்கிறீங்க, யாருக்காவது வந்து இப்போ கட் பண்ணி கொடுக்குறாங்கக்கா நான் வெளியில உட்காந்து வெளியில தைக்கிறேன் அப்படின்னாலும் அதையும் வாங்கி தைச்சி பழகுங்க. அது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ப்ராக்டிஸ் கிடைக்கும். டெய்லி வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டே இருந்தால் தான் சின்ன சின்ன மிஸ்டேக் உங்களை அறியாமையே வந்து அது கரெக்ட் பண்ணிட்டே வருவோம். அது வந்து நமக்கும் நல்லது. இன்னொன்று நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடைக்கும். நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் நிறைய விஷயம் வந்து கற்றுக்க முடியும். டெய்லர் தொழில் வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் நான் கற்றுக்கிட்டேன்க்கா, இனிமேல் நான் ப்ளவுஸ் கரெக்டாக தைச்சிருவேன் அப்படிங்கிறது இல்லை. ஒவ்வொரு ப்ளவுஸ்லையும் நம்ம ஒவ்வொரு தப்பு பண்ணுவோம், ஒவ்வொரு மிஸ்டேக்கையும் நம்ம சரி பண்ணுவோம், நிறைய கற்றுக்குவோம். இந்த தொழிலை வந்து இல்லை நான் எல்லாமே கற்றுக்கிட்டேன், எல்லாமே முடிஞ்சுது, நான் எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும் எல்லாமே அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அப்டேட் ஆகிட்டே இருக்குது, ஒவ்வொரு டிசைன் வருது புதுசாக, அதை எப்படி பண்ணணும் நம்ம வந்து கற்றுக்கணும், இந்த மாதிரி நிறைய வந்து இருக்குது. அதனால டெய்லர் தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் முயற்சி அதிகமாக கொடுங்க, அதுக்கு தக்கன கண்டிப்பாக வருமானமும் கிடைக்கும்.
நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி டைமை வந்து வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தான் நஷ்டம். ஏன்னா ஒரே நேரத்தில் எல்லா கஸ்டமரும் கேட்டாங்கன்னா நம்ம வந்து யாருக்குமே பதில் சொல்ல முடியாது. நம்ம பேரும் கெட்ட பேர் ஆயிரும். இந்த பொண்ணு கொடுத்து ஒரு வாரம் ஆகுது தைக்க மாட்டக்கா, பதினஞ்சு நாள் ஆகுது தைக்க மாட்டக்கா இப்படிங்கிற பேர் தான் வரும். இந்த பேரை வந்து அழிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அதனால மேக்ஸிமம் வந்து கையில் இருக்க ப்ளவுஸை வந்து தச்சு கொடுத்து பழகுங்க. எப்போவுமே வந்து ரொம்ப லேட்டாக வந்து தைக்கணும், மெதுவாக பார்த்துக்கலாம், அவங்க ஒரு வாரம் கழிச்சு தானே கேட்டிருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு வாரம் கழிச்சு தான் தைக்கவே ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நேரம் இருக்கும்போதே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்படியா தைச்சிருவீங்க. ஒரு சிலருக்கு வந்து கட் பண்ணுறது தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தைக்கிறது ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து தைச்சிருவாங்க. நீங்கள் வந்து எப்படி தைப்பீங்க, எந்த டைமில் தைக்கிறீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிக்க ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து மரியாதையும் இருக்கணும் கஸ்டமர்கிட்ட. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில கஸ்டமர் வந்து என்கிட்ட புதுசாக வரவங்களே சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸ்டார்டிங்கில் வந்து நான் கொடுப்பேன் வருவேன்க்கா, அப்போ வந்து நல்லா பேசுவாங்க. அப்போ கொஞ்ச நாள் போக போக என்னன்னா கண்டுக்கவே மாட்டாங்க நம்மளை. அது வந்து எதை சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கடைக்கு அவங்க தைக்க கொடுப்பாங்களா ரெகுலராக, அந்த கடையில் உள்ளவங்க வந்து ம அதாவது நிறைய, அதாவது ஒரு பத்து ப்ளவுஸ் பதினஞ்சு ப்ளவுஸு பத்தாயிரம் ரூபாய்க்கு தைக்கிறவங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு தைக்கிறவங்கள தான் வந்து நல்லா ட்ரீட் பண்ணுவாங்கக்கா. ஒரு ப்ளவுஸ் கொடுக்க போகிறேன் அப்படின்னா என்னை கண்டுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாங்க. நானுமே யோசித்தேன், நம்ம எந்த இடத்துக்கு போனாலுமே நம்மளோட கஸ்டமர் தான் நமக்கு வந்து முதல்ல முக்கியம். அவங்க மூலியமாக தான் நம்மளால வருமானம் சம்பாதிக்க முடியும். நம்ம வந்து எந்த உயரத்துக்கு போனாலும் நம்ம இதே மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நானுமே வந்து நிறைய கஸ்டமர் சொல்லும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பேர் என்கிட்டயே சொல்லுவாங்க, ஏக்கா இந்த மாதிரி பண்ணிட்டாங்கக்கா, எனக்கு தெரிஞ்ச கடையவே சொல்லுவாங்க. அப்போ நான் யோசிப்பேன், ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். பத்தாயிரம் கொடுத்து தைக்கிற கஸ்டமரும் சரி, இல்லை ஐநூறு ரூபாய்க்கு தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அது நம்மளோட விஷ் தான். அவங்களும் அவங்க பணத்தை கொடுத்தா நம்ம தைக்கிறாங்க. எல்லாரையும் நம்ம ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். எனக்குமே வந்து சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா நான் வந்து ஸ்டார்டிங்கில் தைக்கும்போது நான் எப்படி பேசுவேனோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் நான் கஸ்டமர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்து ஃபேமிலி மேட்டரே சொல்லுவாங்க. நான் ஊ ஊன்னு கேட்க தான் செய்வேன், கேட்க மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு சிலரை வந்து தவிர்க்க முடியாது, அவங்களுக்கு வேற எங்கே போய் சொல்லன்னு தெரியாமல் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. நான் அதை கேட்டுகிட்டே என் வேலையை பார்ப்பேன். அதுக்கப்புறமா அவங்க போயிடுவாங்க, நான் அதை கண்டுக்க மாட்டேன். நம்ம வீட்டில் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, இல்லை நம்ம வீட்டில் சண்டை ஏதோ பிரச்சனை நடந்திருந்தாலும் சரி, கஸ்டமர் கிட்ட நம்ம அதை காமிக்க முடியாது. அதனால கஸ்டமர் இருக்கும்போது கஸ்டமர்கிட்ட நம்ம எப்படி எப்பவும் நடந்துக்குவோமோ அதே மாதிரி நடந்துக்கோங்க, அதான் நல்லது. அதுக்காக நான் வந்து எல்லா நேரமும் வந்து நம்ம வந்து அமைதியாகவே போகணும் அப்படிங்கிறது கிடையாது. உங்கள் மேலே தப்பு இருக்கோ இல்லையோ நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சாஃப்டாக பேச கற்றுக்கோங்க. ரொம்ப ரகடாக பேசுகிறாங்கக்கா, என்னால் முடியல, அவங்க பேசுறது வந்து எனக்கு காயப்படுத்துது அப்படின்னா திருப்பி பேசுகிறத பற்றி தப்பே கிடையாது. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீ அவங்க எப்படி பேசுகிறாங்களோ அதுக்கு தக்கன நம்மளும் பேசணும். சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ரொம்ப வந்து கோவமாக பேசுவாங்க. அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க அப்படியாக்கா நான் தெரியாமல் சொல்லிட்டேங்க்கா அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால நம்ம வந்து கொஞ்சம் புரிய வைக்கவும் ட்ரை பண்ணணும், கொஞ்சம் பொறுமையும் தேவை. அதனால வீட்டில் பேசுகிற மாதிரி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட பேச முடியாது.
அவங்க வந்து அவங்க காசு கொடுத்து ஒரு ப்ளவுஸ் எடுத்து நம்ம கையில் கொடுக்காங்க, நமக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது ஒரு இடத்துல நம்ம வேலைக்கு போனாலே சின்ன தப்பு நடந்ததுன்னா எல்லாத்தையுமே நமக்கு மேலே இருக்கிறவங்க திட்டுறது வந்து இயல்பு. இது எல்லாத்தையும் கடந்து தான் நம்ம ஒரு இடத்துல வேலைக்கு போவோம். அதே மாதிரி தான் கஸ்டமருமே வந்து காசு கொடுத்து அவங்க ஒரு ப்ளவுஸ் வாங்கிட்டு வந்து நம்ம கையில் கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஃபுல் விஷயமும் நம்ம தான் அதை பார்த்துக்கணும். அந்த ப்ளவுஸ் சொதப்பாமல் இருக்கிறதுக்கு நம்ம தான் பொறுப்பு. அதனால் அதை உணர்ந்து நீங்கள் கட் பண்ணும்போது ஒவ்வொரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போதும் உங்களுக்கு தைக்கும் போது நீங்கள் எப்படி பார்த்து பார்த்து தைப்பீங்களோ அந்த மாதிரி கஸ்டமர் தைச்சி பழகுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்குமே நிறைய ஆர்டர் வர ஆரம்பிக்கும். ஆர்டரே வரல அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆர்டர் வந்து நிறைய வரும், நீங்களுமே நிறைய தைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நானுமே வந்து உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. அந்த இப்போ வந்து ஆர்டர் வரல அப்படிங்கிறதுக்காக நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம், உனக்கு அவசரமாக அமௌண்ட் தேவைப்படுதுக்கா அப்படின்னா வெளியில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி ஒரு ஷாப்பில் கூட வேலை பார்க்கலாம், தப்பு இல்லை. அது வந்து நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட பண்ணலாம். இல்லைக்கா எனக்கு வந்து ஆர்டர் வருது என்னால் தைக்க முடியல அப்படின்னா அது நம்ம மேலே தான் மிஸ்டேக்கு. அதனால் நம்ம தான் நம்மளை வந்து கரெக்ட் பண்ணி நம்ம டயத்தை ஒதுக்கி நம்ம கரெக்டாக தைக்கணும். நீங்களுமே வந்து இன்றைக்கி எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு வந்து இந்த ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணுற வேலை தான் இன்றைக்கி வச்சிருக்கேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக கிட்ட நான் சொல்லியிருந்தேன் போன வீடியோலேயே எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு. அதனால் இன்னைக்கு ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் இவ்வளோத்தையும் நான் கட் பண்ணுற வேலையை தான் இன்னைக்கு வைக்கிற போகிறேன். நாளைக்கு தான் தைக்கிறத நான் ரெடி பண்ணணும். அதனால நீங்கள் எத்தனை நாள் தைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thank you.